எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம அம்மா அப்பா வந்து அம்மா அப்பா வீட்டிலேருந்து ஹாலிடேக்கு மூணாருக்கு வந்திருக்காங்க. ஆல்ரெடி ஒரு கோவில் வீடியோ போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்க கட்டாயம் பாருங்கள். எடுத்த உடனே நான் அவங்க போனது வந்து எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொட்டானிக்கல் கார்டன் தான். மூணாறில் இருக்க பொட்டானிக்கல் கார்டன். பூக்கள் எல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இது வந்து கிறிஸ்மஸ் டைம் அப்படின்றதுனால அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி சூப்பராக இருந்ததாக சொன்னாங்க. விதவிதமான பூக்கள் பார்க்க முடியுது நம்மளால். என்ன தான் ஆர்டிஃபிஷியல் பூக்கள் இருந்தாலுமே இந்த மாதிரி இயற்கையான பூக்கள் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். நிறைய ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. தூரத்தில் பாருங்கள், ஒரு ஒயிட் கலரில் ஹார்ஸ் தெரியுது. அந்த குதிரை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நல்ல சன்னியான வெளிச்சத்தில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ரெண்டு மங்கி வந்து தலைகீழ அங்கே தொங்கி குதிச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்குது. கீழே இறங்குறத நம்மளால் பார்க்க முடியுது. அங்கேருந்து அவங்க வந்து போன பிளேஸ் வந்து எங்கே பார்த்தீங்கன்னா நேராக வந்து மேலே இருக்க ஹில் டாப்புக்கு தான் போனாங்க. மூணாறில் இருக்க டாப் வியூ பார்க்குறதுக்கு. அப்படி காரில் போய்கிட்டு இருக்கும்போதே சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு குட்டியாக வந்து ஒரு ஃபால்ஸ் விழுகிறது தெரியுது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கடவுளோட சீற்றம் பாருங்கள், எவ்வளவு இயற்கையான அழகாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு அந்த டாப் வியூக்கு வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா எய்த்து அப்படியே நம்மளுக்கு ரெண்டு மலை தெரியுது. அது பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ டாப் வியூ வந்து வந்தாச்சு. வாவ், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சூப்பராக இது பண்ணாங்க. நிறைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வந்து எடுத்ததுனால நம்மளால் இது வந்து மெமரிஸை வச்சுக்க முடிஞ்சுச்சு. இது தாங்க வந்து மூணாரோட டாப் வியூ. இங்கே வந்து இப்போ ஹாலிடே டயத்துனால நிறையா ஊர்லேருந்து மக்கள்லாம் வந்திருந்தாங்க. நம்ம மதுரையிலேருந்து நம்ம வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க, சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க, அதே போல் ஆந்திரா நிறைய ஊர்லேருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ நல்லா கூட்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். டாப் வியூ வந்து ரொம்ப டாப் நாச்சாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. செம்ம என்ஜாய் பண்ணி சூப்பராக இருந்தது. எத்தனை பேர் மூணார் போயிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மார்னிங் வந்து கொஞ்சம் குளிராகவும் அதுக்கடுத்து போக போக கொஞ்சம் வெயிலாகவும் இருந்தது. ஸோ ரெண்டுமே மிக்சடாக இருந்ததுனால நம்மளால் நல்லா என்ஜாய் பண்ண முடிஞ்சது. குழந்தைங்க எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு கீழே வந்த பிறகு ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சுங்க. அந்த ஃபால்ஸில் பாருங்கள் தண்ணி எப்படி விழுகுதுன்னு. இப்போ நம்ம பார்க்குற பிளேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டுப்பட்டி டேம். இது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு, இங்கே வந்து வீடியோ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த மாட்டுப்பட்டி டேம் கிட்டக்க. ஏன்னா பின்னாடி வந்து தண்ணியெல்லாம் விழுகிறதுனால அங்கே வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. கப்புள்ஸு கூட வரும்போது சூப்பராக இருக்கும். கப்புள்ஸாக வந்தாங்க அப்படின்னா ஃபேமிலியோட குழந்தைங்க எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. வியூ பாயிண்ட்டை வந்து கீழே வந்ததும் இந்த மாதிரி சூப்பராக நம்மளால் பார்க்க முடியுது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிறையா பேர் இருந்தாங்க, கீழேயும் நிறைய பேர் இருந்தாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஆட்கள் இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இந்த மாட்டுப்பட்டி டேம் போகிறதுக்குரிய அந்த வே வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி எங்கள் போர்டில் இருக்குது. ஸோ ஈஸியாக நம்மளால் அந்த இடத்துக்கு ரீச் ஆக முடியும். அடுத்து இந்த பிளேஸ்லேயும் பாருங்கள், நிறையா பேர் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆப்போசிட் பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா அந்த மரங்களோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பாருங்கள், வாவ், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. ஒரு தூரத்தில் கூட ஒரு சின்ன குட்டி லேக்கு தெரியுது. நம்ம வீடியோவில் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி வெதர் பாருங்கள், வெதரும் சூப்பராக இருக்குது. வெயிலும் நல்லா வெயில் அடிச்சுட்டு நல்லா க்ரீனரியாக பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மூணார் வந்து ஒன் ஆஃப் the best பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து கீழே இறங்கி வந்துட்டோம். கீழே இறங்கி வந்ததுன்னே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிறைய ஷாப்ஸாக இருந்துச்சு. அந்த ஷாப்ஸில் வந்து நம்மளுக்கு ஜாக்கெட் வந்து இன்கேஸ் வந்து குளிர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஜாக்கெட்டு, ஸ்வெட்டரு, குல்லா அந்த மாதிரி நிறைய விதவிதமான கடைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஒரி பண்ணணும்னு அவசியமே இல்லை. ட்ரெஸ்ஸஸ்லேருந்து அதே போல் குழந்தைங்களுக்குரிய ஹேட்டு எல்லாமே, அக்சசரிஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஈஸியாக வந்து இங்கே வந்து வேணுங்கிறத நம்ம வாங்கிக்கிற முடியும். ரேட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே வாங்கிக்கிறலாம். அப்படியே போகும்போது மூணாரோட அந்த காலத்தில் மூணார் எப்படி இருந்துச்சு அதோட பிக்சர் எல்லாமே இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்கிற முடியுது. நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து இந்த இப்படி தான் இருந்தது மூணார் அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்மளும் வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி ஓல்டு பிக்சரில் பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரியும் இருந்ததுங்க. ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருந்தது. எந்த இயரில் வந்து மூணார் வந்து இங்கே வந்து வந்துச்சு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு டைகரை வந்து கில் பண்ணி இது பண்ண மாதிரி ஃபோட்டோவில் எடுத்திருக்காங்க டைகர் கூட சேர்ந்து. அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கிடைக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கிறணும். இதோட இந்த மூணார் வீடியோ முடியுதுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.